தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். குறள்: தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். விளக்கவுரை: நல்ல சபையில் தன் பிள்ளையை முதன்மை பெறச் செய்த நன்றித் தந்தைக்கு தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். குறள்: மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணொற்றான் கொல் எனும் சொல். விளக்கவுரை: தன்னை கல்வி அறிவு உடையவனாய் ஆளாக்கிய தந்தைக்கு பிள்ளை செய்யும் கைம்மாறு பிள்ளையின் ஒழுக்கத்தையும் அறிவையும் கண்டவர் இப்பிள்ளையைப் பெறுவதற்கு இப்பிள்ளையின் தந்தை என்ன தவம் செய்தானோ என்று புகழ்வதாகும். நல்ல சபையில் தன் பிள்ளையை முதன்மை பெறச் செய்த நன்றித் தந்தைக்கு தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.